சார், இந்த மழைநீர் கால்வாய் பணிகள்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு? ஏன்னா திடீர்னு மழை பெய்யுது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஏங்க நான் சொல்றேன், மழைநீர் வடிகால்லாம் முழுமையாக பல இடங்களில் ஏற்கனவே திட்டமிட்டபடி வேலைகள் முடிந்து விட்டது.
தொடங்காததுக்கு முன்னாடியே.
புதிது புதிதாக எங்கெங்கு நீர் நிற்கிறதோ அங்கே மறுபடியும் அந்த இடத்துல புதிய வேலைகளை தொடங்கி இருக்கிறோம். எனவே மழைநீர் வடிகால் ஏற்கனவே தலைவர் மாண்பு தமிழக முதல்வர்கள் அறிவித்த அந்த திட்டம் முழுமையாக முடிந்தது. முடியாத இடங்களில் எங்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் புதிதாக இப்போது மறுபடியும் அந்த வேற திட்டத்திலே அதை அடுத்த திட்டமாக எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இன்னைக்கு உத்தரகாண்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக வெடிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய வெள்ளம் வருகிறது. நம்மளுடைய அமைப்பு எப்படி என்று சொன்னால் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் தாங்கும்னு சொல்லி நேற்று அமைச்சரே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 20 சென்டிமீட்டர் மழைங்கிறது பெய்கிற நேரத்தில் இருக்கு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பெஞ்சுன்னா ரெகுலராக தண்ணி நிற்காம போயிடும். ஆனால் திடீரென்று ஒரு 15 அரை மணி நேரத்துக்குள்ளாக அவ்வளோ பெரிய மழை வருகிற போது தான் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. இப்போ 500க்கு மேற்பட்ட டிராக்டரெல்லாம் கொண்டு வந்துட்டோம். டிராக்டர் கொண்டு வந்துட்டோம். சப்பு எல்லாம் இவ்வளோ மழை பெஞ்சதை கூட எந்த இடத்துலையும் சப்பு எல்லாம் போக்குவரத்து இடைஞ்சல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எனவே எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மாநகராட்சி சரியாக இருக்கிறது. எவ்வளவு
எப்போ அந்த பணிகள் முடியும் சார்? அது இப்போ நடக்கிற பணிகள்
அது தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது நம்முடைய தலைமை செயலாளருடைய அண்ணன் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட குழு பணிகள் முடிந்து விட்டது. அந்த பகுதி பார்க்காத இடங்கள், மீத இருக்கிற இடங்களில் தண்ணீர் தேங்குகிற இடங்களில் மறுபடியும் மறுபடியும் அந்தந்த ஆண்டு அதை எது தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து அது அந்த பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த சாலைகள்ல ஒரு சிலத்துல நம்ம பேட்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னும் நிறைய சாலைகள் அது முடிக்காம இருக்குது.
இல்லை, நமக்கு சென்னையில் மட்டும் 5000 ரோடு போடுறோமா சார்? எவ்வளோ ரோடு போட்டு முடியும்? 4000 ரோடு அதை போட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. தண்ணீர் எங்கே தேங்குமோ அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு பார்த்து செஞ்சுக்கலாம். ஏன்னா வீணா போயிடும் ரோடுங்கிறதுனால. அதனால தொடர்ந்து 4000 ரோடு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
முப்பெரும் விழா எந்த விழா எடுத்தாலும் திமுகவுக்கு நோ என்ட்ரி தான் வருகின்ற தேர்தல்னு சொல்லி பாஜக விமர்சனம் செஞ்சிருக்காங்க சார்.
பாஜக அவங்கள முத வராங்களான்னு பாருங்க. நாங்கனாலும் நீங்க முத பாஜக சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ முப்பது விழா 1 லட்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டியிருக்கிறாரு 3 நாள்ல. வெளியில 1 லட்சம் பேர் நிக்கிறாங்க. முதலமைச்சர் போகும்போது வெளியில 1 லட்சம் பேர். மழை வந்த காரணத்தால் அந்த கூட்டம் அது கொஞ்சம் கலைஞ்சதை தவிர நீங்க பாத்தீங்கன்னா திருச்சியிலே அவருக்கு பெரிய சிறப்பான வரவேற்பு தான் கொடுத்துருக்காங்க. மக்கள் திமுக பக்கம் தளபதி பக்கம் இருக்கிறார்கள். அவங்க மேடையை போட்டு மைக்கை போட்டு அதாவது நோ என்ட்ரிம்பாங்க, இது Entry Pass கொடுத்து அவங்களுக்கு Entry Pass கொடுத்துட்டாங்களாமா தமிழ்நாட்டில்? நீங்க சொல்லுங்க, அவருக்கு Entry Pass கொடுத்தாங்க? அதெல்லாம் ஒன்று, அவங்க என்ட்ரி பாஸே கிட்ட போகாது. பார்த்து வணக்கம்.